அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவர் இறந்த பிறகு அழறோம் இல்லையா, ஒரு துக்கப்படுகிறோம் இல்லையா, ஒரு துயரப்படுறோம் இல்லையா, அது அந்த ஆன்மாவுக்கு நல்லது செய்யுமா? ஏன் அது நல்லது செய்யாது? அப்போ நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒருத்தர் தவறிட்டாரு அப்படின்னா அழுவுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காமனான ஒரு ரெஸ்பான்ஸ். ஏன்னா அந்த மனிதர் கூட நம்ம நிறைய நேரம் செலவிட்டிருப்போம், நிறைய பரிமாற்றங்கள் நடந்திருக்கும், அவங்க கூட நம்ம ஒரு உறவு தொடர்பு ஏற்படுத்தியிருப்போம், அவங்க கூட ஒரு அட்டாச்மெண்ட் நம்மளுக்கு இருக்கும். ஸோ பேசிக்கலாக நம்ம எதுக்காக அழறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் அந்த நபரை நம்மளால் பார்க்க முடியாதே இல்லையா, இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலோ இல்லை இன்பம் துன்பம் வந்தாலோ அவங்க கூட பகிர்ந்துக்க முடியாதே, இனிமேல் அந்த நபரை பார்க்கவே முடியாதே வாழ்நாள் ஃபுல்லாக அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்தில் தான் அழுகிறது இல்லையா. இது வந்து நம்மளுக்காக நம்ம அழுகுறோம். உண்மையை சொல்லணும்னா இது சுயநலம் தான். நம்ம அந்த ஆன்மாவை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறோம். ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய வந்து ஒரு தாய் தந்தை வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க. அப்போது அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய விட்டுட்டு உடனே வராமல் ஜன்னல் பகுதியில் போய் நின்றுக்கிட்டு அழுகுறாங்க, குழந்தைய மிஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுப்போம். அப்போ அந்த குழந்தை ஏற்கனவே அழுதுகிட்டு தான் இருக்கும். அந்த தாயை கண்டவுடன் இன்னும் அதற்கு வந்து அம்மா கிட்ட போகணுன்னு தான் தோணுமே தவிர ஸ்கூலில் உட்காந்து படிக்கணும்னு தோணாது இல்லையா. அப்போ அந்த தாய் என்ன பண்ணணும், கொஞ்சம் மனசை வந்து உறுதியாக வச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு போயிடணும். அழுக வந்தாலும் குழந்தைய மிஸ் பண்ணாலும் குழந்தை அழுவுமே அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் அந்த தாய் என்ன பண்ணணும், வீட்டுக்கு போயிடணும். அழ வந்தால் கூட அதை அடக்கிக்கிட்டு she has to go back. அதை அவங்க பண்ணலை அப்படின்னா அவங்க அந்த குழந்தைக்கு நல்லது பண்ணலை. அந்த குழந்தை தாய் பக்கமே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும், அது ஒழுங்காக படிக்காது. அதே போல் ஒரு ஆன்மா ஒரு உடலை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது அது முக்தியின் பாதையை நோக்கி செல்கிறது. அது டைரக்டாக முக்தி போதா, இல்லை அடுத்த கட்ட பிறவிக்கு போகுதா, இல்லை அடுத்த பிறவிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹீலிங் நடக்கும். நடுவில் வந்து ஒரு ஒரு கோர்ட் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். அங்கே வந்து அந்த ஆன்மாவிற்கு பல கேள்விகள் கேட்கப்படும். இந்த வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா, இன்னும் என்ன கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, அடுத்த பிறவி என்னவா எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை இந்த பிறவி தான் எடுக்க முடியும், இது எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சில டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நடக்கும் அந்த சோல் கூட. அதை பொறுத்து அது அடுத்த பிறவி எடுக்கும். இப்போது போகிற அந்த ஆன்மாவை நம்ம என்ன பண்ணுறோன்னா, அழுகிறது மூலமாக திரும்ப திரும்ப இழுத்து இழுத்து பூமிக்கே கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ ஒரு ஆன்மா வந்து ஒரு உடலை விட்டு போன உடனே உடனே அது வந்து பியோர் சோல் ஆயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது வந்து அந்த ஆன்மாவினுடைய விழிப்புணர்வு தன்மையை பொறுத்து, அது எந்த அளவுக்கு விழிப்பான ஒரு ஆன்மா, எந்த அளவுக்கு அதுக்கு மெச்சூரிட்டி இருக்குது, ஆன்மாவை பற்றிய அறிவு அதுக்கு எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பொறுத்து தான் அந்த ஆன்மா வந்து ரியாக்ட் பண்ணும். அது ரொம்ப வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு ஆன்மா அப்படின்னா, கடவுளே என்னுடைய உறவினர்களாக விட்டு நான் போகிறேனே, இன்னும் கொஞ்ச நாள் வாழணும்னு எனக்கு ஆசையாக இருக்கே, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசையாக இருக்கேன்னு அங்கேயே சுற்றி சுற்றி வரும். இல்லை அது ரொம்ப மெச்சூர்டான ஆன்மாவாக இருந்தால் இந்த மாயையிலேருந்து நான் வந்துட்டேன், சரி அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு அது போகும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆன்மாவுக்கும் வேறுபடும். அப்போது ஏற்கனவே அந்த பூ உலக வாழ்க்கையை விட்டு போக முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க அந்த ஆன்மா இப்போ பீஸ்ஃபுல்லாக அதெல்லாம் போக முடியல. நம்ம வேற அடிஷ்னலாக என்ன பண்ணுறோம், அழுது ஒப்பாரி வச்சு என்ன துக்கம் துயரம் ரொம்ப காமிச்சு இன்னும் அந்த ஆன்மாவை நம்ம திரும்பி திரும்பி கொண்டு வரோம். எப்படி அந்த குழந்தைய வந்து ஒழுங்கா பாடம் கவனிக்க விடாம அந்த அம்மா அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காங்களோ அதே போல நம்ம செய்கிறோம். அப்போ எப்படி அந்த தாய் வந்து மனசை கல்லாக்கிட்டு போய் தான் ஆகணும் அந்த குழந்தையின் நன்மைக்காகன்னு சொல்றோமோ, அப்பதான் அந்த குழந்தையை நன்றாக படித்து ஒரு இண்டிபெண்ட் பர்சனாக ஆக முடியும்ல. அப்போ இந்த இடத்துல உறவினர்களாக இருக்கக்கூடியவர்கள் அழுது அந்த ஆன்மாவை மேலும் வேதனைக்கு உள்ளாக்கக்கூடாது. அந்த ஆன்மாவை பிடிச்சி இழுக்கிறோம் நம்ம மறுபடியும் மறுபடியும் அந்த ஆன்மாவை வந்து நீங்க வந்துரு இங்க வந்துரு, அதை வந்து அடுத்த உலகத்திற்கு போக விடாம நம்ம தடுக்கிறோம். இது நல்லது கிடையாது. ஏன்னா என்ன ஒரு புரிதல் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறப்பு அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான விஷயம், ஒரு நடக்கக்கூடாத ஒரு விஷயம், கெட்ட விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெமரி நம்ம மனசுக்குள்ள இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இறப்புனா என்ன அப்படிங்கிற அந்த ஞானம் வந்து அந்த அறிவு வந்து நம்மளுக்கு இல்லை. இறப்பு என்பதே ஒரு மாயை தான் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு வேற புராணத்துல இறக்கும் பொழுது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்லாம் விளக்கம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அதனால நம்மளுக்கு இறப்புனா ஒரு பயம், அதை ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கிறது இல்லையா? அது வந்து ஒரு கெட்ட விஷயம் மாதிரி, நடக்கக்கூடாத ஒரு விஷயம் மாதிரி நம்ம மனசுல வச்சிருக்கோம். ஆனா உண்மை என்ன, என்னைக்காவது ஒரு நாள் அது நடக்க தான் போகுது இல்லையா? அதனால நம்ம ஒருவர் வந்து அந்த இறந்து போய்விட்டால், இறப்பு என்பது என்ன, ஆன்மா ஸ்தூல உடலை விட்டு பிரிவது, அந்த நிகழ்வுக்கு பேர் தான் இறப்பு. அது ஒரு பயங்கரமான தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரி நாம ஒரு மனசுக்குள்ள அந்த மாதிரி ஒரு தாட் வச்சிருக்கிறதுனால அதை மாதிரி அழுவுறது, அதை பற்றி யாரும் வீட்டில் பேச மாட்டாங்க. அதனோட உண்மைத்தன்மை அதனால் யாருக்குமே தெரியறதில்ல. அப்போது அழுவதினால் பிரிந்து சென்ற அந்த ஆன்மாவுக்கு நாம் எந்த விதத்திலுமே நன்மையே செய்யலை, கெட்டது தான் செய்கிறோம். அந்த ஆன்மா நிம்மதியாக இந்த ப்ரெசன்ட் லைஃப் அது எதுக்கு வாழ்ந்தது? சில அனுபவங்களை பெற்று சில பாடங்களை கற்றுக்கொள்வதற்காக தான் அது வந்தது. டெம்பரவரியாக இந்த உடம்புக்குள்ளே, இந்த சட்டைக்குள்ளே அது வந்துச்சு. வந்து லெசன்ஸை கற்றுக்கிட்டா கற்றுக்கலையா அப்படிங்கிறதா அங்கே விஷயம். நம்ம வாழ்நாள் வரைக்கும் நம்ம கூடவே இருக்கணும். நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளுடைய சுக துக்கங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம கூட சிரிச்சுக்கிட்டு நம்மளுக்கு ஒரு கம்பெனி கொடுக்கறதுக்காக மட்டுமே அந்த ஆன்மா வரலை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆன்மாவுக்கு மோட்சம் கிடைக்கணும், முக்தி கிடைக்கணும் அப்படிங்கிறத மனசுல நினைத்து அது அடுத்த உலகத்திற்கு நல்லபடியாக போகணும்னு நினைக்கணுமே தவிர அழுது புலம்பி துயரப்பட்டு மீண்டும் மீண்டும் அந்த ஆன்மாவை நாம் திரும்பவும் இந்த பூ உலகத்திற்கு, இந்த பூமிக்கு இழுக்கக்கூடாது. அது அந்த ஆன்மாவுக்கு நல்லதில்லை, சுயநலத்தை தான் காட்டுது. இருந்தாலும் ஒரு விதமான ஒரு வேதனை இருக்க தான் செய்யும். அது ஏன் அப்படின்னா இந்த உண்மையான விஷயம் நம்மளுக்கு தெரியாது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த உண்மை தெரியாததுனாலையும் நம்ம வந்து அறியாமை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து செயல்படுறதுனால இறப்புங்கிறது ஒரு பெரிய தவறான விஷயம் அப்படின்னு நம்ம ஒரு அறியாமையில வாழ்றதுனால நம்மளுக்கு தெரியாம நம்ம அழுதுறோம், துக்கப்படுறோம். வருஷ கணக்கா நிறைய பேர் துக்கத்திலேயே இருப்பாங்க. சில பேர் அந்த துக்கத்தினால பாதிக்கப்பட்டு அவங்களும் இறந்து போவாங்க. நிறைய நடக்குது இல்ல? அப்ப இந்த உண்மையான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்து இறந்து போனவங்களுக்கு எள்ளும் தண்ணியும் கொடுப்போம் இல்லையா? அதுவுமே எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆன்மாவை மோட்ச பாதையில உதவி செய்யறதுக்கு தான். இதுலயும் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி பித்ருக்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு அவங்கள கும்பிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், திரும்பவும் திரும்ப அவங்கள நம்ம இழுக்கிறோம் இந்த டைமென்ஷனுக்கு. அது வேற ஏதோ ஒரு லோகத்துக்கு போய் வேற ரியாலிட்டிக்கு போய் மோட்சத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அந்த ஆன்மா. அதை சும்மா இல்லாமல் நம்ம என்ன பண்றோம், ஓ எங்க அப்பாவுக்கு இந்த சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி செஞ்சு வச்சு திரும்ப திரும்ப we are bringing them back to earth. உண்மையில என்னன்னா அந்த ஆன்மா பூமியில வாழ்ந்து கஷ்டப்பட்டதை விட இப்ப பித்ருலோகத்தை ரொம்ப நிம்மதியா இருக்கும். உண்மையா சொல்லணும்னா அங்க வந்து உங்களுக்கு ஆஹ் உயர்நிலை ஆன்மாக்கள் இருப்பாங்க கைட் பண்றதுக்கு. அந்த ஆன்மா வந்து இது வரைக்கும் எத்தனை பிறவி எடுத்ததோ அந்த பிறவியில அதற்கிருந்த அம்மாக்கள், அப்பாக்கள், கணவர்கள், மனைவிகள், குழந்தைகள் எல்லாரையும் அதை அங்கே மீட் பண்ணி சந்தோஷமா தான் இருக்கும். ஆன்மா நல்லபடியா ஆஹ் அடுத்த லெவலுக்கு போயிருக்கு, அடுத்த லோகத்துக்கு போயிருக்கு, நல்லபடியா அந்த ஆன்மா மோட்சத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம ப்ரேயரா இருக்கணுமே தவிர மறுபடியும் மறுபடியும் அந்த பழைய நினைவுகளை கொண்டு வந்து கொண்டு வந்து அழுது துக்கப்படுறதுனால அது எந்த விதத்துலையுமே அந்த ஆன்மாவுக்கு நல்லது கிடையாது. அப்ப நம்ம என்ன நினைக்கணும், அந்த ஆன்மாவுக்கு நல்லது தானே நினைக்கணும். அவங்க நம்மளுக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம், நம்ம நண்பர்களா இருக்கலாம், நம்ம உறவினர்களா இருக்கலாம். அவங்களுக்கு நல்லது செய்யணும்னா இப்படிதான் நம்ம செய்யணும். சாந்தமான மனநிலையில இருக்கிறீங்களோ அந்த ஆன்மாவினுடைய மோட்சத்துக்காக பிரார்த்தனை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஆன்மா சந்தோஷமாக போகும், நிம்மதியாக போகும், எந்த தடங்களும் இல்லாமல் போகும். இல்லைன்னா உங்களோட அந்த அழுகை, உங்கள் இமோஷன்ஸ், உங்கள் வருத்தம், கவலையெல்லாம் அந்த ஆன்மாவுக்கு ஒரு தடையை ஏற்படுத்திடும். அதால் அடுத்த டைமென்ஷனுக்கே போக முடியாது. நம்ம தேவையில்லாமல் அதுக்கு பிரச்சனை தான் கிரியேட் பண்ணுறோம். அதே போல் இந்த தவசம் கொடுக்கறது அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மா மோட்சத்தை அடைய வேண்டும்னு தான் நினைக்கணுமே தவிர, எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு, நான் உனக்கு பிடிச்சதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அது இந்த இந்த ஒரு பூமி, இந்த லோகத்துக்கு திரும்ப திரும்ப அதை இழுத்துட்டு வரக்கூடாது. பித்ரு தோஷம் அப்படிங்கிறது பேசிக்கலாக என்னன்னா, நம்மளோட ஆன்சஸ்டர்ஸ் அவங்களுடைய அந்த மரபணு ஜீன் தான் நமக்குள்ளேயும் இருக்குது. அப்போ அந்த இம்ப்ரின்ஸும் நமக்குள்ளே இருக்குது இல்லையா? யாராவது ஒரு ஆன்சஸ்டர் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, இல்லை கொடுமைகள் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு ட்ராமா வந்து அந்த ஜீனில் இருக்கும் இல்லையா? அது பாஸ் ஆகி பாஸ் ஆகி பாஸ், அது யாராவது உங்கள் தாத்தாவோட தாத்தாவோட தாத்தாவாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், இல்லை உங்கள் இமீடியட்டாக உங்களோட இப்போ ரீசெண்டாக இறந்து போன உங்கள் தாத்தா பாட்டியாக இருக்கலாம், இல்லை சொந்த அப்பா அம்மாவாக கூட இருக்கலாம். ஸோ அதில் யாரோ ஒருத்தர் வாழ்க்கையில் ஏதோ துன்பப்பட்டிருக்கலாம், கொடுமைகள் அனுபவிச்சிருக்கலாம், ஏதோ ஒரு ட்ராமா, ஏதோ ஒரு வருத்தம், கவலை, இல்லை ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ட்ராமா நம்மளுக்கு பாஸ் ஆன் ஆகி வந்திருக்கும். அதுதான் பித்ரு தோஷம். உங்கள் பாட்டி வந்து நிறைய கொடுமைகள் அனுபவிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் நிறைய வயசானவங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணலாம். அவங்க கூட அன்பா நாலு வார்த்தை நீங்கள் பேசலாம். அந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணலாம். இன்னொன்று, நீங்கள் நிறைய மற்றவங்ககிட்ட அன்பு காட்டுங்க. உங்கள் பாட்டிக்கு அன்பு கிடைக்கலையா, அன்பு இல்லாமல் ஏங்கி இறந்து போனாங்களா, அந்த அன்பு நீங்கள் நிறைய காட்டுங்க. எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கும்ல. சின்ன வயசில் நம்மளுக்கு யார்கிட்ட இருந்தாவது அன்பு கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்லை நம்ம ஏதாவது கொடுமைகள் அனுபவிச்சிருக்கலாம், இல்லை நம்மளை யாருமே புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம், நம்மளோட ஆசைகளை அவங்க நிறைவேற்றாம போயிருக்கலாம், நம்ம ஒன்று படிக்கணும்னு நினச்சிருப்போம், வேற ஏதாவது படிக்க வச்சிருப்பாங்க, என்னை யாருமே புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற அந்த நிலைமை கூட நீங்கள் வந்திருப்பீங்க. அப்போ ஏதோ ஒரு கேப், ஏதோ ஒரு காலி இடம் உங்கள் மனசுல இருக்குன்னு வச்சுப்போம். அதை எப்படி நிரப்புறது? இன்னொரு உயிருக்கு நீங்கள் அதை செய்யுங்க, அதுலேயே உங்களுக்கு பித்ருதோஷம் நிவர்த்தி ஆயிடுமே தவிர, திரும்பவும் திரும்ப அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு திரும்பவும் இந்த பூமிக்கு அழைச்சு நான் உனக்கு பிடிச்ச வடை பண்ணி வைக்கிறேன், இட்லி பண்ணி வைக்கிறேன், வந்து சாப்பிடுன்னு கூப்பிடுறது. அவங்கள நினைக்கிறதுக்கு நீங்கள் எப்படி நினைக்கணும்னா, இந்த ஆன்மாவுக்கு முக்தி கிடைக்கணும், இறைவா உதவி பண்ணுங்க, சரியான பாதையில அவங்க போகணும், அவங்க பாதை ஸ்மூத்தாக இருக்கணும், இப்படி யோசிங்க. அதை அதை விட்டுட்டு அவங்க வந்து எனக்கு இதை செய்யணும், எனக்கு வந்து என் எனக்கு வந்து பித்ருதோஷம் இருக்குது, எனக்கு வந்து வேலை கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து குழந்தை பிறக்க மாட்டேங்குது, அதனால பித்ருக்களை நினச்சி எனக்கு குழந்தை கொடுங்க, எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது வந்து எதை காட்டுது நீங்களே சொல்லுங்க. அப்போது உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்மளால வந்து சந்தோஷமாக இருக்க முடியலனாலும் அந்த ஆன்மாவினுடைய பிரிவு வந்து கண்டிப்பாக ஒரு கேப்பை வந்து நம்ம லைஃப்பில் ஏற்படுத்தியிருக்கோம். அதை நீங்கள் எப்படி ஃபில் பண்ணலாம்னு நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு உயிர்கிட்ட அதை நீங்கள் காமிங்க, அப்போ அதை ஃபில் பண்ணலாம், ஹீல் ஆகலாம் நீங்கள். ஏன்னா எல்லாருமே ஒரே ஆன்மா தான் இல்லையா? இந்த ஒரு புரிதல் வந்து நம்மளுக்கு வேணும். அமைதியாக இருங்க. அதாவது அழுவே கூடாதுன்னு நான் சொல்லலை, தவறாக புரிஞ்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நிறைய பேர் வந்து ஒப்பாரின்ற ஒரு விஷயம்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. அதாவது கான்ஷியஸாக அழு அழுது அந்த துக்கத்தை வந்து வெளிப்படுத்துறது. அழாமல் அதை உள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்றத நான் சொல்ல வரல, எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். பட் இந்த விஷயம் உங்களுக்கு மைண்டில் நின்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு மனசில் வந்து ஒரு திருப்தி வந்துடும். ஓகே, இவங்களோட ஆன்மா ஒரு நல்ல இடத்துக்கு தான் போயிருக்கு, அங்கே வந்து நம்மளை விட உயர்நிலை ஆன்மாக்கள் இருக்கிறாங்க கைடன்ஸ் கொடுக்க, அந்த ஆன்மா நல்ல நிலையை தான் அடைந்திருக்கிறது அப்படிங்கிற மன திருப்தி நம்மளுக்கு வந்துருச்சுன்னா நம்ம அழுவ மாட்டோம். நம்ம வீட்டில் இருந்ததை விட ஒரு பெட்டர் பிளேஸ்க்கு அந்த ஆன்மா போயிருக்கு, பெட்டர் சோல்ஸை அது பார்க்க போகுது, அது முக்தியை நோக்கி போகுது அப்படின்ற நினைப்பு, அந்த புரிதல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அழ வராது, துயரம் துக்கம் அதெல்லாம் வராது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம அமைதியாக இருக்க ட்ரை பண்ணணும். அந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை அவங்க முன்னாடி நம்மளும் அழுவக்கூடாது. ஏன்னா இறக்குற தருவாயில் இருக்கிறவங்க கிட்ட போய் அழுவுறது, தேம்பி தேம்பி அழுவுறதோ, இல்லை வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அந்த ஆன்மாவால் ஃப்ரீயாக நிம்மதியாக போக முடியாது. அதனால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அழாமல் இருக்க முடியலனாலும் ஒரு மன அமைதியோடு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தணும். அந்த டைமில் அவங்க தவறி இருக்காங்க அப்படின்னா இறைவனுடைய நாமங்களை வந்து நம்ம சொல்லலாம், இறைவன் சம்மந்தமான பாடல்களை நம்ம போட்டு விடலாம், அவங்க கேட்டுக்கிட்டே அந்த ஆன்மா போகிற மாதிரி பண்ணலாம். ஒரு நல்ல சூழலை நாம் ஏற்படுத்த வேண்டுமே தவிர ஒப்பாரி வைத்தோ அழுதோ ஒரு கெட்ட ஒரு நெகட்டிவ் சூழலை நம்ம ஏற்படுத்தக்கூடாது. ஆன்மா வந்து அப்போதான் சந்தோஷமாக அமைதியாக, ஏன்னா வந்து நான் ஏற்கனவே என்னுடைய முந்தைய பதிவுகளில் இறப்பை பற்றி சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அப்போது அந்த இறக்கும் தருவாய் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய புரிதல்கள் உங்களுக்கு வரும், நீங்கள் அதை போய் பார்க்கலாம். இறக்குற நொடியில் வந்து உங்கள் கர்மாவெல்லாம் நீங்கள் கழிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்குது. ஸோ எப்படி அந்த ஆன்மா இறக்குது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது ஒரு ஹாப்பியான சுச்சுவேஷனில், நிம்மதியான சுச்சுவேஷனில் போகுதா, இல்லை எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அது போகுதுங்கிறத பொறுத்து தான் அடுத்த பிறவியும் அதற்கு அமையும். அப்போ இதையெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு ஒரு நல்ல சூழ்நிலையை அதுக்கு உருவாக்கி கொடுக்கணும். இறைவனுடைய நாமங்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மன வீடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அமைதியான சூழலில் வீடு இருக்கணும். இன்ஃபேக்ட் சில நம்மளுடைய பழங்கால வழிமுறைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில கல்ச்சர்ஸில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு ஆன்மா வந்து இறந்திருக்கு அப்படின்னா அதை செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதை ஒரு நல்ல விதத்தில் அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி பண்ணுவாங்க. இதுதான் அந்த ஆன்மாவுக்கு நாம் செய்யக்கூடிய நல்லது.
இன்னொன்று என்ன பண்ணலான்னா, அவங்க வாழ்ந்த காலத்தில் செய்த நல்ல விஷயங்களை சொல்லி அதை நினைச்சு பார்க்கலாம், அதை நம்ம சொல்லலாம், பெருமைப்படுத்தலாம் அவங்கள. அதுக்காக தான் வாழ்கிற காலத்தில் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நல்லது பண்ணணும், இந்த மாதிரி டைமில் சொல்கிறதுக்காவது நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது.
ஸோ இந்த புரிதல் தான் நம்மளுக்கு வேணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அந்த ஆன்மாவுக்கு அது நல்லதை செய்யும். அது கண்டிப்பாக நல்ல ஒரு நிலைமைக்கு தான் அது செல்லும். இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.